ஹலோ வாரணஸ், இன்னைக்கு முறையில் எதை பற்றி பார்க்கணும்னா, நம்ம வச்சிருக்கக்கூடிய அகத்திக்கீரை மரத்துக்கு ஊடு பயிராக நம்ம என்ன நடவு செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கடைசியாக அகத்திக்கீரை மரத்தை பற்றி ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த அகத்திக்கீரை மரத்தை சாதாரணமாக கவாத்து செய்கிறதுக்கும் தீவிரமாக கவாத்து செய்கிறதுக்கும் உண்டான வேறுபாடுகளை பற்றி தான் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ வந்து செப்டம்பர் 17 பப்ளிஷ் ஆச்சு. அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து அகத்திக்கீரை மரத்துக்கு ஊடு பயிராக கத்திரி பயிர் நடவு செஞ்சுருக்கோம். கத்திரி மட்டும் நடவு செய்யலை, நம்ம இது கூடவே பப்பாளி பயிரும் ஊடு பயிராக நடவு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே நடவு செஞ்சுருக்க கத்திரி பயிரை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த அகத்திக்கீரை மரத்துக்கு ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் உள்ள ஸ்பேஸிங், அதாவது இடைவெளி எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு சைடுமே ஒரு மரத்துக்கும் ஒரு மரத்துக்கும் ஒரு லைனுக்கும் ஒரு லைனுக்கும் பார்க்கும்போதுமே 5 அடி இடைவெளி இருக்குது. இந்த 5 அடி இடைவெளியில் சென்ட்ரா, அதாவது சரியாக ரெண்டு சைடும் வந்து 2.5 அடி 2.5 அடி அப்படிங்கிற அளவில் கரெக்டாக சென்டரை நம்ம வந்து கத்திரி செடி நடவு செஞ்சுருந்துருக்கோம். இதுக்குமே ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் ஆவரேஜாக நம்ம 2 அடி இடைவெளி விட்டுருக்கோம். ஒரு இடங்களில் குறுகலாகவும் கொஞ்சம் கூடுதலாகவும் இருக்கும். ஆனால் ஆவரேஜ் ஸ்பேஸிங் பார்க்கும்போது 2.5 அடி தான். இப்போ இதுக்கு நெக்ஸ்ட்டாக நம்ம பப்பாளி பயிர் எப்படி ஊடு பயிர் நடவு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி நடவு செஞ்சிருக்கக்கூடிய கத்திரி செடிக்கு ஏர் சர்க்குலேஷன், காற்றோட்டம் வந்து இந்த மாதிரி சென்டராக நடவு செய்யும்போது போதுமான அளவு கிடைக்கும். அதே நேரத்தில் சூரிய ஒளியும் மேல் பரப்புலேருந்து நல்லாவே கிடைக்கும். நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லைனா 2 மாதத்துக்கு ஒரு முறையோ அகத்திக்கீரையை கவாத்து செஞ்சோன்னா கூட போதுமான வெயில் வந்து கத்திரி பயிருக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம கத்திரி பயிர் தனியாக நடவு செஞ்சுருக்கும் போது எவ்வளோ காய்ப்பு காய்க்குமோ, எவ்வளோ மகசூல் கிடைக்குமோ அதே அளவு இந்த மாதிரி ஊடு பயிர் நடவு செய்யும் போதுமே கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டாக பப்பாளி கன்று நடவு செய்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற பப்பாளி கன்று எல்லாமே விதை போட்டு சரியாக ஒரு மாதமான பப்பாளி கன்று. இப்போ இந்த நாற்றை வந்து நம்ம தொட்டிலேருந்து பிடுங்க போகிறோம். அண்ட் இந்த பப்பாளி கன்றை பிடிங்கி நடவு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம மிக்ஸ்டு கிராப்பிங்க்கும் மல்டி கிராப்பிங்க்கும் உள்ளான வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிற பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ்டு கிராப்பிங் அப்படின்னு என்னென்னா, இரண்டோ இல்லைனா அதற்கு மேற்பட்ட பயிர்களோ ஒரே நேரத்தில் விதைப்பு செய்து ஒரே பராமரிப்பு செஞ்சால் அது வந்து மிக்ஸ்டு கிராப்பிங் அப்படின்னு கருதப்படுது. அதாவது ஒரு நிலத்தில் 2 பயிர் நம்ம இன்றைக்கி நடவு செய்கிறோம் அப்படின்னா அந்த 2 பயிரையும் ஒரே மாதிரி பராமரித்து ஒரே மாதிரி மகசூல் எடுக்கிறதுக்கு கொண்டு வர்றது மிக்ஸ்டு கிராப்பிங்னு கருதப்படுது. இதுவே மல்டி கிராப்பிங் அப்படின்னு என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது 2 அல்லது அதற்கு மேற்பட்ட பயிர்கள் ஒரே நிலத்தில் வெவ்வேறு நேரங்களில் நடவு செஞ்சிருந்தால் அதற்கு பேர் மல்டி கிராப்பிங் அப்படின்னு கருதப்படுது. அதாவது என்ன டிஃப்ரென்ஸ்னால், மிக்ஸ்டு கிராப்பிங்னா 2 அல்லது அதற்கு மேற்பட்ட பயிர்கள் ஒரே நேரத்தில் நடவு செஞ்சு ஒரே மாதிரி பராமரித்து மகசூல் எடுக்கிறது தான். இதுவே மல்டி கிராப்பிங் அப்படின்னா 2 அல்லது அதற்கு மேற்பட்ட பயிர்கள் வெவ்வேறு நேரத்தில் நடவு செஞ்சு வெவ்வேறு நேரத்தில் பராமரித்து வெவ்வேறு நேரத்தில் மகசூலை கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் மல்டி கிராப்பிங். ரெண்டுத்துக்கும் உள்ள பொருத்தம் என்னென்னா, ஒரே ஃபீல்டு, அதாவது ஒரு அரை ஏக்கர் நிலம் இருக்குது அப்படின்னா அந்த அரை ஏக்கர் நிலத்தில் 2 அல்லது மேற்பட்ட பயிர்கள் நடவு செய்யப்பட்டிருக்கும். இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள பொருத்தம். அண்ட் பப்பாளி கண்ணெல்லாம் பிடிங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கண்ணை மட்டும் நடவு செஞ்சு டெமோ காட்ட போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரீசெண்டாக தோட்டத்துக்கு 200 லிட்டர் பேரல்லேருந்து சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருந்தோம். அந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு நம்ம இப்போ போட்டதுனால தான் நம்ம வந்து பப்பாளி கன்று ஓடு பயிர் நடவு செய்ய போகிறோம். அண்ட் இதை எங்கே நடவு செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அகத்திக்கீரைக்கு ஊடு பயிராக தான் நடவு செய்ய போகிறோம். ஆனால் அகத்திக்கீரையில் ஏற்கனவே கத்திரி பயிர் ஊடு பயிர் நடவு செஞ்சுருக்கோம். ஆனால் இப்போ எங்கே நடவு செய்ய போகிறோம்னா, அகத்திக்கீரை மரத்துக்கு நம்ம தண்ணி விட்டுறதுக்கு போட்டிருக்க மைக்ரோ டியூப் கிட்ட தான் நம்ம நடவு செய்ய போகிறோம். அதாவது அகத்திக்கீரை மூட்டிலேருந்து சரியாக ஒரு அடி தள்ளி நடவு செய்கிறோம். இப்போ இந்த மாதிரி பப்பாளி கன்று நடவு செய்யும்போது போதுமான காற்றோட்டமும் சூரிய ஒளியும் கிடைக்குமா அப்படின்னா அதை நம்ம பராமரிக்கிறத பொறுத்து தான். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பப்பாளி கன்று நடவு செய்யும்போது சிறிதளவு முடிஞ்ச ஒரு 10 கிராம் நல்லா காய்ந்த ஆட்டு எரு நம்ம போட்டு நடவு செய்யும்போது செடி வாடுறதை வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். எதனாலனா வேர்கள் இடமாற்றம் செய்யும்போது, அதாவது செடி இடமாற்றம் செய்யும்போது புதிய வேர்கள் புதிய மண்ணில் ஊடுருவுறதுக்கு டைம் எடுக்கும். அப்போ இந்த மாதிரி ஸ்லோ ரிலீஸ் ஆகக்கூடிய நியூட்ரிஷன் இருக்கக்கூடிய ஆட்டு எரு வைக்கும்போது பப்பாளி கன்று வாடுறதை வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி நம்ம நடவு செய்யக்கூடிய பப்பாளி கன்றுக்கு போதுமான காற்றோட்டமும் சூரிய ஒளியும் கிடைக்கிறது நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் அப்படின்னு நம்ம எதை சொன்னோம் அப்படின்னா, அகத்திக்கீரை மரத்தில் கீரையை மாதம் ஒரு முறை சரியாக அறுவடை செய்கிறது மூலயமா பப்பாளி கன்றுக்கு போதுமான சூரிய ஒளியையும் காற்றோட்டத்தையும் நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ இது பிளைன் சமவெளி பகுதியில் வளர்கிற அளவுக்கு வளர வைக்கலாம். அண்ட் இதுக்கப்புறம் என்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்கமிங் டேஸில் வீடியோஸாக பப்ளிஷ் ஆகும். அண்ட் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் செகண்டரி சேனலான Agri Grow short சேனலோட லிங்க்கும் கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம். வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிங்க, செகண்டரி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகள் யாரும் Mixed கிராப்பிங்கும் இல்லை மல்டி கிராப்பிங்கும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எந்த பயிர் Mixed cropping multi cropping பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கம்பினேஷனாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்பந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் செஞ்சு ஆன்ல கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.